ஏய், லைவ் போட்டுருங்க.
என்ன லைவ்ப்பா?
லைவ்க்குள்ள வந்துருக்கூடா, வாடா. கமெண்ட் போடுறா. லைக் போட்டு கமெண்ட் போட்டு இப்போ.
யார் யார் பார்க்கா?
சத்யா.
ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா?
வாங்க சத்யா, சத்யா சொல்லலாம்.
ரெண்டு பேர் தானா? ம்.
எப்படிமா இருக்கான் சுந்தர்? எப்படி இருக்கான்? காவியா எப்படி இருக்கா? லைக் அந்த பக்கம் இருக்கு பாரு.
போட்டுட்டு தான் பாரு.
இல்லைப்பா. லைக் லைக்.
கமெண்ட் போடு.
ஏன்?
இல்லையா?
மணி எத்தனை?
கட்டில் எடுத்து ஓட்டியா? வேணாம் வேணாம், நான் அதுக்கு இங்கே கட்டில் படுத்துக்குவேன்.
மணி எத்தனை?
மரத்துக்கடியில் இப்படி படுத்துட்டு இருக்கிறது நல்லா தான் இருக்கு.
ஓ, 3 மணியா?
மணியாம்மா.
சரிப்பா. கீழே இருக்குதாடி. சுதா தப்பு தப்பா மணி சொல்றான்.
அதெல்லாம் எதுவும் ஆர்டர் போடாத.
என்னங்க?
மணி எத்தனைப்பா?
ரெண்டு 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 இருக்கும்.
ரெண்டு இருக்குதாப்பா.
அத்தை சொன்னது பண்ணு. அது இப்போ கலகாய்.
சாயங்காலம் வயிறு போகணும்டா.
ம்.
சாயங்காலம் வயிறு போகணும். அங்கே படுத்தா லைவ் போகணும்.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்களாப்பா?
ம் ம் ஏ பாப்பா, ரெண்டு பேரும் என்னது லைவ் கட் பண்ணுப்பா.
ஏ 4 மணி நேரம் 5 மணி நேரம் லைவ் போடுறாங்க. நீ வந்து
ஆ.
அவ்வளோங்க.
தொண்டைக்குள்ள போயிடுச்சு.
சத்யாம்மா, அம்மா என்ன பண்ணுறாங்க? காவியா படிச்சிட்டு இருக்காளா?
நான் தான்.
கவியா போய் கடலக்காய் வேக வை கவியா. இன்னத்தும் வச்சுட்டு இருந்தா கூட வெந்துட்டு இருக்கும்.
ஏ புத்தனும் போன பாததான்.
போ கவியா. இளையராஜாவுக்கு எதுக்கு சிறப்புல வச்சிருக்காங்க?
பொன்னியா.
நான் தான் டைரக்ட் அனுப்பிச்சிட்டேன் இன்ஸ்டால.
ஏய் ஜாக்கிங் வா.
கீழே கீழே சும்மா ஹாய் போட்டு கமாண்ட் போட்டுட்டே வரேன்.
போகவே வச்சுட்டு வா கவியா.
ம்.
இருக்குது என்னடா?
ஓ.
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வச்சுக்கிறேன்.
அது போட்டு அது மாதிரி லைவ்ல
இவ்வளோ லைக்கே போல பண்ணுப்புல.
போட்டிருந்தேனே, நான் தான் போட்டேன்.
கனவு என்ன சொல்லுங்களேன்.
கலைகளை தென்னம் நூறு தென்னம் தொங்கலே பூ கூட.
இது பிடிச்சது.
அந்த மியூசிக் வச்சிருக்கணும்பா.
மியூசிக் மட்டும் தனியாக வச்சுக்க வேண்டியது. டேய், லைஃப்பில் வந்து ஒரு 10 ஷார்ட் போட்டு அதுதான் வந்து இதுக்கே தேவை.
ம்.
லைஃப்பில் வந்து 10 ஷார்ட்டு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து என்ன லைவ் வந்துருமாடா?
தூக்குனாங்குருவி கூடு பாரு.
கவியா போ கவியா, வச்சு விட்டா கவியா.
என்னதுடா?
கள்ளக்காய வேக வைக்க.
போட்டு அது மாதிரி
உங்க பாருப்பா, தூக்குனாங்குருவி கூடு.
எங்க? ஆமாம்,
எங்க சோவை ஒட்டியா? சோவை என்ன ஒட்டுல கட்டி வச்சுக்குது?
அப்படிதாம்மா கட்டும். சத்யா சூப்பர் ஆமாம் சத்யா. ஆமாம் சத்யா.
பாப்பா. போனாமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பேன் பார்த்துட்டு இருக்கீங்களா?
சத்யா தலையில் அவன் ஓனா அவன் ஃபேன் பார்த்துட்டு இருப்பாங்க.
ப்பு.
பயணம் யாருக்கும் தெரியாது.
ஆளு எலும்பாட்டா இதை இறந்து போயிட்டானா?
மஞ்சக்காமலக்கா? மஞ்சக்காமலை வந்து அப்படிதான். உனக்குமே கவுண்டர் பண்ணிக்குமே மஞ்சக்காமலை தானே.
ம் ம். மனோபாலா எப்படி இருந்தான்?
குழந்தை மணி இறந்துட்டாரா?
மனோபாலா இறந்துட்டாரா?
தெரியாதுப்பா.
அதானே.
அவன் இறந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பார்த்து வாங்கியா அது கண்ணாடி.
ஆ அவர் இறந்துட்டான்.
நாய் மாதிரி இருப்பானே.
நாய் மாதிரி இருக்காளோ?
ஏய், எப்படி?
ஆ, அவன் தான்.
சிரிச்சிட்டே இருப்பாள்ல. வந்தானே
அருணாமா நாய் மாதிரி இருப்பான்.
மதன் பாபு.
அது எவ்வளோ பேர் பார்த்துருவாங்க?
2894 300 2300.
ஆ.
மானத்தாளா? ஆ அதான் ஃபர்ஸ்ட் இடம் பெங்களூரு, ரெண்டாவது இடம் பெங்களூரு, மூணாவது இடம் கேரளா. ம்.
என்ன இருக்கு?
ஓமலூர்லேருந்து வந்து
பாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் இடம் பெங்களூரு, ரெண்டாவது இடம் பெங்களூர், மூணாவது இடம் கோயம்புத்தூர்.
அப்ப சேலம்?
சேலம்லாம் இல்லை வேலை. ஏ வெளி ஒருத்தங்க எங்கன்னு தெரியுமா? சவுத்தா ஆப்கானிஸ்தான் இல்லை.
இடையாப்பா, ஓமலூர்ல வைக்கிற மாரத்தானுக்கு சவுத் ஆப்பிரிக்கா.
இல்லப்பா, வெளியூர்ல இருந்து ஏதோ ஒரே ஒரு கொரிய நாட்டு வந்து இந்த முடியெல்லாம் அப்படி சடை மாதிரி போட்டுக்கிட்டு.
ம்.
ஏன்டா?
இங்கே இருப்பேன்.
10,000 ரூபாப்ல, 10,000 ரூபா.
அது பசங்க போட்டிருந்தாங்க.
ஏப்பா ஒருத்தன் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி
ஆமாப்பா.
ம்.
உள்ள போயிட்டு வெளியே வரும் ஒருத்தன் வந்து நிக்கிறான்பா.
ம்.
என்ன வசதியில வந்து இப்படிதான் துப்பாக்கி சுட்டாங்க. எப்படி வந்தானே தெரியல, உள்ள போயிட்டு வெளியே வரத்துக்குள்ள அங்க வந்துட்டான்பா ரீச்சுக்கு.
ம்.
கவி போ கவி, வியாபாரி கவியா.
அடடடடா, என்னடா? அதானே கொழுப்புமா அவனுக்கு. இந்த அளவுக்கு கூட.
தந்ததெல்லாம் நீதான்.
பா எப்பப்பா அப்ளை பண்ணணும்?
அப்ளை எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஏப்பாப்பா முடிஞ்சாலும் அப்ளை பண்ணலாம்ப்பா.
இல்லப்பா, மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்து
அப்ளை பண்ணு.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த இதெல்லாம் வரணும்.
பா காசாச்சும் வருப்பா, அப்ளைட போடுப்பா.
அம்மா இன்னும் கொஞ்சம் கடலை அவிச்சிருக்கீங்களா? அவ்வளோதானா?
அவ்வளவுதான், இனிமேதான் வேலை வைக்கணும்.
யாருமே இல்லையாப்பா? எப்பா யாருமே இல்லையா?
ம். ம்.
நிறைய போடு.
இது வந்து ஒரு கணக்கு இருக்குடா.
ம்.
லைவ் பண்ணுங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. டேய் இது இதுக்குள்ள வா, இதுக்குள்ள வாடா. நாக்கை தோட்டத்துக்கு.
வாட்ச் அவர் வருமாப்பா பார்த்தா? இப்போ எவ்வளோ வாட்ச் அவர்? அவங்க கொடுத்ததெல்லாம் நம்ம முடிச்சாச்சா? எவ்வ அவங்க கொடுத்ததெல்லாம் முடிச்சாச்சா?
ம். முடிச்சா புதுசா வரணுன்ட்டாங்கடா மறுபடியும்.
புதுசாக வரணும்னா
புதுசா.
வேற சேனல் ஓப்பன் பண்ணி
ம்ஹும். இல்லை, இன்னொரு தடவை புதுசா வாங்கட்டாங்க.
அப்புறம் பண்ணுறது அப்படியே.
நம்ம இப்போ தான் அப்படியே கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்கு. இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டா தப்பிக்க விட்டதும் இல்லை.
கொண்டவன தப்பிக்கனா விட்டதெல்லாம் போட்ட பணிங்க.
இப்போ என்ன பண்ணுது? இப்போ அதை உன்னிப்பாக கவனிக்கிறாங்களா? சும்மா கீழே எழுத்துறதெல்லாம் ஒரு இதுக்கு தான்டா.
2300 பேர். தாமரை அண்ணன்
ம்.
நல்லா பேசுனுச்சு.
ம்.
அப்புறம் அந்த அண்ணனுக்கு காய் சித்தப்பா ஒரு 10 காய் குடிச்சா உருக்கி சொன்னிச்சு சித்தப்பா.
என்னங்க? என்ன கை? என்ன கை?
பொடிக்காய்.
ஆ?
பொடிக்காய்.
தேங்காயா?
ம்.
ம்.
குடிச்சா அதை கம்பியில் உரிச்சு கொடுத்தேன்.
ம்.
சரி தம்பி தேங்க்ஸ்ன்ச்சா. என்னண்ணா நான் உனக்கு தம்பி, நீ எனக்கு அண்ணனா, உங்களுக்கு தானே அப்படின்னு.
<laughs>
அந்த அண்ணன் தார்மூலம் தான் சொல்லுதுங்க.
தாமரை தான்ப்பா. தாமரை.
எல்லா கட்சிக்குன்னு அள்ளி கொடுத்து இப்போ 13 லட்ச ரூபா கடன் இருக்கிறாரு.
ம். கட்டுப்பட்டு ஆடாலும் உன்னை பார்த்த அலைகள் எல்லாம் இந்த பறவை அறியாது.
அவங்க அங்கே ஏரி பார்க்க போயிட்டாங்க. அங்கே எப்படி குதிக்கிறாங்கங்கப்பா?
எந்த ஏரி?
சித்தப்பா ஏரியில.
ம் ம் ம்.
டியூபு டியூப் எத்தனை டியூப் மிதக்குது.
ம்.
டியூப் ஜாக்கி சோறு தான் ஒரு பையன் இருக்கிறான்.
ம்.
2 ட்ரம் கட்டி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாங்க.
டேய் டேய் டேய், இங்க வாடா. எங்கடா ஓடுறான்?
தாத்தா பக்கத்து உலகம்.
15 லட்சம் ரூபாய கடன் இருக்கிறாங்க. ஆமாடா, பிஜே குரூப்ல இருந்து ஒண்ணுமே வரதில்ல. நீங்க தான் காசு போட்டுட்டு இருக்கிறாங்க.
1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் லைவ் போடுறாங்கடா. சில பேர் காலையில் ஆரம்பிச்சுறாங்க லைவ்.
சும்மா செவுத்தியே கட்டிட்டு இருக்கிறானுங்க.
நைட் வரைக்கும் ஃபுல்லாக லைவே தான் டெய்லியுமே போடுறாங்க. தொட்டு தொட்டு பேசு
நீ பாடுறியா குட்டி, இல்ல அப்பா பாடுதா? அப்பா என்ன குட்டி அம்மா.